அமாவாசை தோறும் ஒவ்வொரு வீட்டு வாசலிலும் முன்னோர்கள் நின்று கொண்டு எள் தண்ணீர் பெறுவதற்காக காத்து கொண்டிருப்பார்கள். அதனால் அன்றைய தினம் விரதம் இருப்பவர்கள் வாசலில் கோலம் போடக்கூடாது. கோலங்கள் தெய்வ வழிபாட்டுக்கு உரியவை என்பதுடன் மகிழ்ச்சியின் வெளிப்பாடாகவும் இருப்பவை. எனவே முன்னோர்களை இழந்து அவர்களின் பிரிவால் வாடும் நாம் திதி அமாவாசை தினங்களில் கோலம் போடுவதை தவிர்க்க வேண்டும். முக்கியமாக இறைச்சி சாப்பிடக்கூடாது. வெங்காயம் பூண்டு சாப்பிடக்கூடாது. சமையலில் பூசணிக்காயும் வாழைக்காயும் சேர்த்து சமைக்க வேண்டும். விரதம் இருப்பவர்கள் அன்றைய தினம் யாரையும் கோபமாக பேசக்கூடாது. முடிந்தவரை அனைவரிடமும் அன்பாக இருக்க வேண்டும். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க தவறக்கூடாது. நாம் முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம், அவர்களுக்கு பிடித்தமான படையல் போட்டு வழிபட்டால் அவர்கள் மன திருப்தி அடைந்து நல்லாசி புரிவார்கள் என்பது ஐதீகம். படையலிட்டு காகத்திற்கு வைக்கும்போது சனியின் வாகனமான காகம் அதை சாப்பிடுவதால் சனி பகவான் வழிபாடு பூர்த்தியாகின்றது. இதனால் சனி பகவானின் ஆசி நமக்கு கிடைக்கும் என்பது முன்னோர்களின் கூற்று. முக்கியமாக காகத்துக்கு சாதம் வைத்து அது சாப்பிட்ட பின்னரே அனைவரும் சாப்பிட வேண்டும். பித்ருக்களுக்கு தெய்வமாக விளங்குபவர் மகாவிஷ்ணு. அவரை துளசி மாலை சாத்தி வழிபடுவது விசேஷம். அமாவாசை அன்று பித்ருக்கள் வழிபாட்டின் போது வீட்டில் முன்னோர்களின் படத்துக்கு துளசி மாலையோ அல்லது துளசி இலையோ சமர்ப்பிக்க வேண்டும். இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.